வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். அது புத்தம் புதிய கைனடிக் ஹோண்டா. ரூபினி அவசரமாய் அதை சுற்றி வந்தாள். அவளுடைய பழைய வண்டி நிறத்திலேயே இருந்தாலும் அது புதிய வண்டி. அவளது பழைய வண்டியின் நம்பரே எழுதப்பட்டிருந்தாலும் அது புதிய நம்பர் பிளேட். கையில் இருந்த கவரை உடைத்தாள். உள்ளே இருந்து ஒரு கடிதம் வெளிவந்தது. ஹரிஹரன் எழுதியிருந்தான். நான் உன்னுடன் போனில் பேசுவதை நீ விரும்ப மாட்டாய் ரூபினி. வேறு வழியின்றி கடிதம் எழுதுகிறேன். புது வண்டியை பார்த்ததும் திகைத்து போயிருப்பாய். உன் வண்டி என் வீட்டு கார் ஷெட்டில் பத்திரமாய் இருக்கிறது. உன் நினைவாக அதை நான் எடுத்துக்கொண்டு விட்டேன். என் நினைவை உனக்கு ஏற்படுத்த புது வண்டி வாங்கி கொடுத்து விட்டிருக்கிறேன். நம்பர் முதல் கலர் வரை எல்லாம் மாறாமல் உன்னிடம் அது வந்து சேர்ந்திருக்கும். ரூபினி, உன்னிடம் நான் அனுப்பியிருப்பது எனது நெஞ்சம். என்னிடம் நான் எடுத்துக்கொண்டிருப்பது உனது நெஞ்சம். இதை நீ மறந்து விடாதே. நெஞ்சத்தை நீ கொடுக்க மறுத்தாலும் நான் எடுத்துக்கொள்வேன் என்பதை இதன் மூலம் உனக்கு உணர்த்துகிறேன். என் நெஞ்சத்தை நீ ஏற்க மறுத்தாலும் அது உன்னுடன் தான் இருக்கும் என்பதையும் உனக்கு அறிவுறுத்துகிறேன் ரூபினி. என்றேனும் ஒரு நாள் என்னை நீ அழைப்பாய் என்ற நம்பிக்கையுடன் டெல்லிக்கு பறக்கப் போகிறேன். மீண்டும் ஒரு நாள் சந்திக்கலாம். ஹரிஹரன். ரூபினி புது வண்டியை கண்ணீருடன் தொட்டு பார்த்தாள். அது ஹரிஹரனின் நெஞ்சமாமே. அவளது விழிநீர் வண்டியில் தெரித்து விழுந்தது. அவசரமாய் சுடிதாரின் துப்பட்டாவை எடுத்து அதை துடைத்தாள் ரூபினி. பரிவுடன் அந்த வண்டியை தடவி பூ போல் அதை வருடி கொடுத்தாள். என்னடி வண்டியுடன் கொஞ்சி குழாவுகிறாய்? ஜமுனா கேட்டுக்கொண்டே வந்து நின்றாள். ரிப்பேருக்கு போய் வந்திருக்கிறது, அதுதான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றாள் ரூபினி. புது வண்டி போல் ஆகிவிட்டதே, பரவாயில்லை, எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துவிடு ரூபினி. கொடுக்காவிட்டால் விட்டுவிடுகிறோர் போல் தெரியவில்லையே, ரூபினி ஹரிஹரனின் நினைவோடு சொன்னாள். நீ கொடுக்க மறுப்பதில் நியாயமில்லையே ரூபினி, ஜமுனா ஒர்க் ஷாப் மெக்கானிக்கை பற்றி கூறினாள். ரூபினி தனக்குள் சிரித்துக்கொண்டே வண்டியை மற்ற வண்டிகளுடன் நிறுத்தி பூட்டிவிட்டு வந்தாள். ஜமுனா அங்கிருந்த மரத்தடியில் இருந்த பெஞ்சில அமர்ந்தாள். அவள் எதையோ சொல்ல விரும்புவது புரிய ரூபினி அவள் அருகில் சென்று அமர்ந்தாள். என்னடி தனியாய் உட்கார்ந்து விட்டாய்? காதல் வந்தால்தான் தனிமையை தேடுவார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். கேள்விதான் பட்டிருக்க ரூபினி, உனக்கு தெரியாதா என்றாள் ஜமுனா. ரூபினி மௌனம் சாதித்தாள். பொய் சொல்ல அவளுக்கு மனமில்லை. அதே சமயம் ஜமுனாவின் அறிவுரையையும் அவள் மதித்தாள். என்ன பேச்சே காணோம், மதியம் கார்ல வந்து இறங்கினியாமே, ஹரிஹரன் கார் தானே என்றாள் ஜமுனா. ஆமாம், வரும் வழியில் என் வண்டி ரிப்பேர் ஆகிவிட்டது. அவர்தான் என்னை ஹாஸ்டல்ல டிராப் பண்ணினார். என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாதுங்கிற முடிவோடு இருக்காயா ரூபினி?
இனி நீ சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது ஜமுனா. அவர் இனிமேல் என்னிடம் பேச மாட்டார் என்றாள். நீ பேச வேண்டாம் என்று சொல்லிவிட்டாயா ரூபினி? ஆமாம் ஜமுனா. ஜமுனா ரூபினியை அணைத்து கொண்டாள். நல்ல வேலை செய்தாய் ரூபினி. உன் நன்மைக்குத்தான் நான் சொன்னேன். நீ பணத்தை பார்த்து மயங்குகிறவளாக இருந்திருந்தால் நான் அதை சொல்லியிருக்க மாட்டேன். நீ பாவம், வெளியே ஒரு சினிமாவுக்கு கூட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போக பயப்படுகிற ரகம். உனக்கும் ஹரிஹரனுக்கும் ஒத்து வராது ரூபினி. உன்னை போன்ற அழகான மென்மையான நல்ல குணமுள்ள பெண்ணை பார்த்தால் ஹரிஹரனுக்கு ஆசை வருவது இயற்கை. ஆனால் நீ மென்மையான பெண். ஹரிஹரன் முரட்டு சுபாவத்துக்கும் அடாவடித்தனமான செய்கைகளுக்கும் உன்னால் பொருந்தி வாழ முடியாது ரூபினி. அதனால் தான் சொன்னேன். உனக்கு இதனால் மனம் வலிக்கலாம். சிறிது நாளில் அது சரியாகிவிடும் ரூபினி. ஜமுனா பேசிக்கொண்டே போனாள். ரூபினியின் நெஞ்சம் கண்ணீர் விட்டது. மனதின் வலி சரியாகி விடுமா? எப்போது சரியாகும்? அவள் இறந்த பின்னாலா? ஓர் நொடி பெண்ணென்று இந்த பூமியில் ஏன் தான் பிறப்பெடுத்தோம் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டாள் ரூபினி. பெண்ணென்று பூமிதனில் பிறந்து விட்டால் மிகப்பெரிய பிழை இருக்குதடி தங்கமே தங்கம். பாரதி ஆணாய் இருந்ததால் தான் பெண்ணின் துன்பத்தை புரிந்து உணர்ந்து எழுதினாரோ? அவரே பெண்ணாக இருந்திருந்தால் அதை புரிந்திருப்பாரா? பெண்ணே பெண்ணே உணர மறுப்பதேன்? ரூபினியின் கைவிரல்கள் அவளது துப்பட்டா நுனியை திருகிக் கொண்டு இருக்க ஜமுனா தொடர்ந்து பேசினாள். எனக்கு கல்யாண ஏற்பாடு நடக்கிறது ரூபினி. Is it? என்கிட்ட சொல்லவே இல்லையே. உண்மையாய் முகமலர்ந்தாள் ரூபினி. இன்றைக்குத்தான் முடிவானது. இரண்டு மூன்று மாதங்களாகவே அவர் குடும்பத்திற்கும் என் குடும்பத்திற்கும் கல்யாண பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் வீட்டில் அதிகம் எதிர்பார்த்தார்கள். எனக்கு அவர்கள் அப்படி கேட்பதில் விருப்பமில்லை. அதனால் இந்த கல்யாணத்தில் எனக்கு இன்ட்ரெஸ்டும் இல்லை. உன்னிடம் நடக்காத கல்யாணத்தை பற்றி ஏன் பேசுவானேன்னு தான் சும்மா இருந்து விட்டேன். பட் இன்றைக்கு என்னை பார்க்க என் காலேஜிற்கு அவர் வந்திருந்தார். ஜமுனா முகம் சிவந்தாள். இதை பாருடா, இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு சாது பூனை வேஷம் போட்டுவிட்டு இன்றைக்கு நீயே சைட் அடித்து விட்டு வந்திருக்கிறாயா ஜமுனா? ஊருக்குத்தான் உபதேசமா? ரூபினி கேலியாய் வினவினாள். ரூபினி, இப்போதும் சொல்கிறேன், ஹரிஹரனுக்கு மட்டும் தாதா என்கின்ற இமேஜும் மிகப்பெரிய பின்புலமும் இல்லாமல் இருந்து அவரும் உன்னை போல ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்திருந்தால் உங்கள் காதலை நான் ஆதரித்திருப்பேன். முன்னால் நின்று உங்கள் கல்யாணத்தை நடத்தியும் வைத்திருப்பேன். ஆனால் அவர் எட்டாத உயரத்தில் இருக்கிறாரே. விடு ஜமுனா, எனக்கு உன்னை தெரியாதா? நான் விளையாட்டாய் சொன்னேன். உன்னவர் எங்கே வேலை பார்க்கிறார் என்றாள் ரூபினி. பார்த்தாயா, அதை சொல்ல மறந்துவிட்டேன். அவர் உன் ஹீரோவின் காலேஜில் தான் லெக்சரராக வேலை பார்க்கிறார். யாரை சொல்கிறாய் ஜமுனா? ஹரிஹரனின் இன்ஜினியரிங் காலேஜ் ஒன்று இங்கே இருக்கிறது. அதை உன்னிடம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவர் என்னைப் போலவே எம்ஏ படித்துவிட்டு அங்கே என்னை போலவே லெக்சரராக இருக்கிறார் என்றாள் ஜமுனா. உன்னவர் உன்னைப் போலவே தானே இருப்பார்?
கிண்டலா? அவர் என்னை போல சிந்திக்கவில்லை ரூபினி. என்னை பார்க்க இன்று அவர் வந்திருந்த போது அவருடைய பேரண்ட்ஸ் கேட்பதை செய்தால் என்ன என்றுதான் என்னிடம் வாதாடினார் என்றாள் ஜமுனா. ஜமுனா எரிச்சலுடன் கூறினாலும் அதையும் தாண்டி அவள் முகத்தில் இருந்த உல்லாசத்தையும் மகிழ்வையும் கண்ட ரூபினி தோழியை பற்றி என்ன முடிவுக்கு வருவது என்று தெரியாமல் குழம்பினாள். நன்றி, வணக்கம். இந்த வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஜமுனாவின் வருங்கால கணவன் உயர் திரு நந்தகோபாலன் ஜமுனாவை தேடி வந்து நின்றபோது முதலில் ஜமுனா அவன் தன் பெற்றவர்களின் செயலுக்கு மன்னிப்பு கேட்டு வரதட்சணை கொடுமையை எதிர்த்து வீரவசனம் பேசப் போகிறான் என்று எண்ணி புலங்காகிதம் அடைந்தாள். ஆனால் அவனோ எடுத்த எடுப்பில் உன் வீட்டாருக்கு தப்பு தப்பாய் ஆலோசனை சொல்லி கல்யாணத்தை நிறுத்தி வைத்துக் கொண்டிருப்பது நீதானாமே, இது என்ன பைத்தியக்காரத்தனம் ஜமுனா என்றுதான் கேட்டு வைத்தான். பைத்தியக்காரத்தனமா? ஏன் சொல்ல மாட்டீங்க? நீங்க பேசல, உங்க உடம்புல ஓடும் ஆண் பிள்ளை ரத்தம் அப்படியெல்லாம் பேச சொல்கிறது. ஆணாக பிறந்துவிட்ட திமிர் பெண்களை கண்டால் இளப்பமாக தெரிகிறது என்றாள் ஜமுனா. ஆ, இப்பவே கண்ணை கட்டுதே, இன்னும் உனக்கு தாலி கட்டி குடும்பம் நடத்த ஆரம்பித்தால் வாழ்நாள் முழுவதும் இப்படி ஆணாதிக்கம் பெண்ணடிமை என்று லெக்சர் அடித்தே என்னை ஒரு வழி பண்ணிவிடுவாய் போல் இருக்கே என்றான். கண்ணை மூடி அவன் சொன்ன விதத்தில் ஜமுனாவிற்கு சிரிப்பு வந்துவிட்டது. சிரிப்பை அடக்கி கொண்டு பொய்யாய் அவனை முறைத்தாள். அவனோ அவளை ரசனையாய் நோக்கி கண் சிமிட்டினான். ஜமுனா தான் வீழ்த்தப்படுவதை உணர்ந்தாள். தன் உணர்வுகளை எல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு நிமிர்ந்து அவனை பார்த்தாள். இதோ பாருங்கள் மிஸ்டர் நந்தகோபால், இதோ பாருங்கள் என்று வெறுங்கையைத்தானே ஆட்டுகிறாய், எதிர்பார்க்கச் சொல்கிறாய்? அவன் தேடும் பாவனையில் அங்கும் இங்கும் பார்வையை அலையவிட ஜமுனாவிற்கு அவன் முதுகில் நாலு போடு போட்டால் என்ன என்று தோன்றியது. இவன் கெட்டிக்காரன், நான் அவனால் ஈர்க்கப்படுகிறேன் என்பதை உணர்ந்தே விளையாட்டு காண்பிக்கிறான். ஜமுனாவின் முகம் சிவந்தது. பெண்கள் ஆண்களை தம் விருப்பத்திற்கு வளைத்தது அந்த காலம். இன்றைய ஆண்கள் மகா கெட்டிக்காரர்கள், சாகசங்களை பயின்றவர்கள், பெண்களை தங்களது விருப்பத்திற்கேற்ப வளைத்துவிடும் வல்லமை கொண்டவர்கள். காலம் காலமாய் பெண்களை அவமானப்படுத்தும் துன்பப்படுத்தும் வழக்கம் வரதட்சணை கொடுமை. மாட்டை வாங்கினால் கூட பணம் வாங்கிறவர்கள் தான் கொடுக்க வேண்டும். பெண்ணை மட்டும் பணம் வாங்கி கொண்டுதான் அழைத்து போவீர்களோ? அவன் முகம் தீவிரமானது. அவளை ஏற இறங்க ஒரு முறை பார்த்தான். உன் வசனத்தில் இன்னும் ஒரு வாக்கியத்தை சேர்த்துக்கொள். மனதுக்கு பிடித்த பெண்ணை பணம் வாங்கி கொண்டுதான் அழைத்து போவீர்களா என்று கேட்க வேண்டும். வெறுமனமே பெண் என்கிறாயே என்றான். ஜமுனா தடுமாறினாள். அவன் கண்களில் சிரிப்பு இருந்தது. நான் எவ்வளவு சீரியஸாக பேசிக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? அதை நீ ஏன் பேச வேண்டும்?
நான் பேசாமல் வேறு யார் பேச வேண்டும் என்றாள். மற்றவர்களை பற்றி எனக்கென்ன கவலை? உன்னை பற்றி தான் நான் கவலைப்பட முடியும். என்னை பற்றி கவலைப்படுகிறவர் என் கருத்துக்களையும் கொள்கையையும் மதித்திருக்க வேண்டும் இல்லையா என்றாள் ஜமுனா. உன் கருத்துக்களும் கொள்கைகளும் சரியானவைதான், நான் இல்லை என்று சொல்லவில்லையே. ஆனால் அது நமக்கெதற்கு ஜமுனா? ஊருக்குத்தான் உபதேசமா? ஜமுனா கேட்டாள். ஜமுனா சிமெண்ட் பெஞ்சில் முழங்கால்களை கட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தாள். அவள் கூறியதை கேட்ட ரூபினி சிரித்தாள். சோ, நான் உன்னை கேட்ட கேள்வியை நீ மிஸ்டர் நந்தகோபாலிடம் ஏற்கனவே கேட்டுவிட்டாய் என்றாள். ஆமாம். அப்புறம் என்ன ஆச்சு ஜமுனா? ஜமுனாவின் கேள்வியை கேட்ட நந்தகோபால் உரக்கச் சிரித்தான். அவளோ தான் என்ன நகைச்சுவை சொன்னோம் என்று இவன் இப்படி சிரிக்கிறான் என்று ரோசப்பட்டவளாய், நான் இப்போது என்ன ஜோக்கடித்தேன்னு இப்படி சிரிக்கிறீங்க என்று கோபமாய் கேட்டாள். மண்டு மண்டு, உன் பேரண்ட்ஸுக்கு எத்தனை பிள்ளைகள் என்றான் நந்தகோபால். ஏன், நான் ஒருத்தி மட்டும்தான். உன் அப்பா என்ன ஏழையா என்றான். ஊருக்கே பெரிய பண்ணையார். அவர் சொத்து முழுவதும் யாருக்கு? இது என்ன பைத்தியக்காரத்தனமான கேள்வி என்றாள் ஜமுனா. உன்னிடம் உன்னை மாதிரி தானே கேட்க வேண்டும் என்றான் நந்தகோபால். ஜமுனா முறைத்தாள். சந்தடி சாக்கில் இவன் அவளை மட்டம் தட்ட பார்க்கிறானே, அப்போ நான் பைத்தியக்காரியா என்றாள். பின்ன இல்லையா? ஊருக்கு பெரிய பண்ணையார் வீட்டு பெண், அவர் சொத்துக்கு ஒரே வாரிசு, சீர்வரிசை செய்ய விட மாட்டேங்கிற கொள்கை பேசினால் எனக்கு சிரிப்பு வருமா வராதா என்றான். என் அப்பா பணக்காரர் என்பதால் தான் எனக்கு மதிப்பு என்றால் எனக்கு அந்த மதிப்பு வேண்டாம், நான் நானாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்றாள் ஜமுனா. நீ நீயாக இருப்பதால் தான் நான் உன்னை தேடி வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன், புரிந்து கொள் ஜமுனா. உன் அப்பா சும்மா ஒன்றும் எனக்கு பெண் கொடுக்க முன்வரவில்லை. உன் அப்பா கிராமத்திலேயே பெரிய பணக்கார விவசாயி என்றால் என் அப்பா அந்த கிராமத்திற்கு பக்கத்து டவுனில் மிகப்பெரிய வியாபாரி. உன் சொத்துக்கள் கிராமத்தில் வயலாக இருந்தால் என் சொத்துக்கள் டவுனில் வீடுகளாகவும் கடைகளாகவும் இருக்கின்றன. என் அப்பாவிற்கு நானும் என் அண்ணனும் மட்டும்தான். உன் அப்பா சல்லடை போட்டு சலித்து தேர்ந்தெடுத்த மாப்பிள்ளை நான். இதை முதலில் தெரிந்து கொள். இல்லாவிட்டால் இன்றைக்கு முழுவதும் லெக்சர் அடித்துக் கொண்டிருப்பாய். இதை முதலில் தெரிந்து கொள். இல்லாவிட்டால் இன்றைக்கு முழுவதும் லெக்சர் அடித்துக் கொண்டிருப்பாய். அதை கேட்க எனக்கு பொறுமை இல்லை. இரண்டு பரம்பரை பணக்காரர்கள் அவர்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்து வைத்தால் அது பிரம்மாண்டமான கல்யாணமாகத்தான் இருக்கும். என் அப்பா அம்மா நூறு பவுன் நகை வேண்டும் என்று கேட்டார்கள் என்கிறாயே, உங்க அப்பா அம்மா உனக்காக இருநூறு பவுன் நகை செய்து வைத்திருப்பதாக மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்த அன்றே சொல்லிவிட்டார்கள். இது உனக்கு தெரியுமா ஜமுனா? அதோடு வீட்டுக்கு வரும் மருமகள்களுக்கு என்று குடும்ப வைர நகைகளில் என் வருங்கால மனைவிக்காக பிரித்து வைத்திருக்கும் நகைகளின் மதிப்பு நீ போட்டுக்கொண்டு வரும் நகைகளின் மதிப்பை விட பல மடங்கு அதிகம். இதுவும் உனக்கு தெரியுமா? ஜமுனாவின் வாய் அடைத்து கொண்டது.
ஊர் பார்க்க நடத்தும் திருமணத்தின் பாரம்பரியமாய் செய்து வரும் சீர்வரிசை சடங்குகளை செய்ய சொல்லி என் வீட்டார் சொல்லியிருப்பார்கள். உன் வீட்டில் உனக்காக வாங்கி வைத்திருப்பதை சபையில் வைத்து கொடுப்பதை தடுப்பதுதான் உன் கொள்கையா ஜமுனா? இப்போது ஜமுனா அருகில் இருந்த செடியின் இலைகளை கிள்ள ஆரம்பித்து விட்டாள். அவளை வெட்கம் பிடுங்கி தின்றது. தெரியாமல் தான் கேட்கிறேன், நீ கொண்டு வரும் சீர்வரிசைகளையும் நகைகளையும் அனுபவிக்கப் போவது யார்? நீயா இல்லை என் வீட்டாரா? உன்னிடம் வாங்கி பிழைக்க வேண்டிய அவசியம் என் வீட்டில் இல்லை. அவன் குரலில் இப்போது கோபம் வந்திருந்தது. I am sorry. ஜமுனாவின் விழியில் கண்ணீர் தழும்பியது. நந்தகோபாலன் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு தன் கைக்குட்டையை எடுத்து அவள் விழிநீரை துடைத்தான். அந்த செயலில் மனம் நெகிழ்ந்துவிட்ட ஜமுனா அவன் கரம் பற்றி மெதுவாய் இதழ்களை பதித்தாள். கேட்டுக்கொண்டிருந்த ரூபினியின் உடலில் உணர்வுகள் அலையடித்து எழுந்தன. மற்றவர்களால் மட்டும் எப்படி நினைத்ததை செய்ய முடிகிறது? அவளுக்கு மட்டும் ஏன் நினைவுக்கு கூட தடை விதிக்கப்படுகிறது? அவள் மனம் ஹரிஹரனை நாடியது. நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் கதை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரூபினி ரெடியா? போகலாமா? வாசவி அரைவாசலிலிருந்து குரல் கொடுத்தாள். ம் ரெடி ரெடி போகலாம். கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டாள் ரூபினி. ஆலிவ் கிரீன் என்று அழைக்கப்படும் பாட்டில் பச்சை வண்ண கலரில் பட்டுப்புடவை கட்டியிருந்தாள். அதே வண்ணத்தில் கைகளுக்கு ஜரிகை பார்டர் கொண்ட பிளவுஸ், காதுகளில் முத்து ஜிமிக்கி அணிந்து கழுத்தில் முத்துக்களில் பதக்கம் கோர்க்கப்பட்ட மாலை அணிந்திருந்தாள். நீண்ட பின்னலை தளர்வாய் பின்னி அதில் நெருக்கி கட்டப்பட்ட மல்லிகை பூவை சூடியிருந்தாள். மல்லிகையின் மனம் அவள் நாசியை வருடியது. கோமலா, ரூபினி ரெடியாகிவிட்டாள், நீ தான் லேட் என்று குரல் கொடுத்தவாறு உள்ளே வந்த வாசவி ஆரஞ்சு வண்ண பிரிண்டட் சில்கில் இருந்தாள். வாவ் என்று குரல் கொடுத்தபடி ரூபினியை ஏற இறங்க பார்த்தாள். எவ்வளவு அழகா இருக்கிறாய் ரூபினி, என் கண்ணே பட்டுவிடும் போல இருக்கு. அப்புறம் ஏன் ஹரிஹரன் உன்னிடம் மயங்க மாட்டார்? அவள் இயல்பாய் கூற ரூபினிக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன வாசவி இப்படி சொல்லிவிட்டாய் என்றாள் ரூபினி. எல்லாம் எனக்கு தெரியும் ரூபினி. ஹரிஹரன் உன்னை காரில் அழைத்து வந்து ஹாஸ்டல் வாசலில் இறக்கிவிட்டு போயிருக்கிறார். உன் வண்டியை ரிப்பேர் பண்ணி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் ஜஸ்ட் அ ஹெல்ப் தானே வாசவி. ரூபினி, உன் குழந்தைத்தனத்தை பார்த்தால் ரசிக்கத்தான் தோன்றுகிறது. நீ இவ்வளவு இன்னசென்டா? ஹரிஹரனை பார்ப்பதென்றால் அப்பாயின்மெண்ட் வாங்கிதான் பார்க்க முடியும். தமிழ்நாட்டின் முக்கிய விஐபிகளில் அவரும் ஒருவர். அவரிடம் சரிக்கு சரியாய் நின்று பேச பெரிய அந்தஸ்து உள்ள மனிதர்களே பயப்படுவாங்க. அவர் யாரையும் மதித்து ஒரு வார்த்தை அதிகம் பேச மாட்டார். அப்படிப்பட்ட சூப்பர்மேன் உனக்கு டிரைவர் வேலை பார்க்கிறார், உன் வண்டியை ரிப்பேர் பண்ணி அனுப்புகிறார் என்றால் எதுவும் விஷயம் இல்லாமல் இருக்குமா ரூபினி?
வாசவி ப்ளீஸ், நான் ஏற்கனவே கலங்கி போயிருக்கிறேன், நீ வேறு பயமுறுத்தாதே என்றாள் ரூபினி. எதற்கு கலக்கம்? சிங்கத்தை உன் கண்ணசைவில் கட்டி போட்டிருக்கிறாய், இதில் கலக்கம் எங்கிருந்து வந்தது என்றாள் வாசவி. என்னை சொல்லிவிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் அரட்டை எடுத்துக்கொண்டு நிற்கிறீங்க. இப்படியே நாம் லேட்டாக போனால் ஜமுனாவின் மேரேஜ் ரிசப்ஷனுக்கு போக மாட்டோம், அவளுடைய வளைகாப்பிற்குத்தான் போவோம். குரல் கொடுத்து கொண்டே கோமலா வந்தாள். பேச்சை நிறுத்திவிட்டு வாசவியும் ரூபினியும் அறையை விட்டு வெளியே வந்தனர். ரூபினி அரைக்கதவை மூடி சாவியை ஹேண்ட்பேக்கிற்குள் போட்டுக்கொண்டாள். ஜமுனாவிற்கு கொடுக்க வாங்கிய வண்ண காகிதத்தால் சுற்றிய அலங்கரிக்கப்பட்ட பரிசு பொருளை எடுத்துக்கொண்டாள். என்ன வாங்கியிருக்க ரூபினி? கோமலா வினவினாள். வெள்ளி குத்துவிளக்கு, ரூபினி படியிறங்கிக் கொண்டே கூறினாள். உன் ரூம்மேட் இல்லையா? உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் வேற. ஆனால் நீ எப்படி அவளது கல்யாணத்திற்கு போகாமல் விட்டாய் ரூபினி? அவர்களுடைய ஊர் தர்மபுரி பக்கம், அங்கே தனியாய் போக என் பேரண்ட்ஸ் பெர்மிஷன் தரவில்லை. எல்லோருக்கும் அதுதானே பிரச்சனை. சரி சரி, ரிசப்ஷனுக்காவது காலகாலத்தில் போய் கலந்து கொள்வோம். கோமலா பரபரப்பாய் மணி பார்த்தாள். காலகாலத்தில் எங்கே போய் சேரப்போகிறோம்? இந்த மறதி மணிமேகலை தான் ஹாஸ்டல் எல்லாரும் சேர்ந்து போக வேண்டும்னு நம் காலை கட்டி போட்டு விட்டதே. மூன்று வேன்களை வாடகைக்கு பேசி வைத்திருக்கிறதாம். அங்கே பார், வரிசையாய் எல்லோரையும் வேனில் ஏறி உட்கார வைப்பதை. வர வர இதற்கு தான் ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டலின் வார்டன் என்பதை மறந்து விடுகிறது. என்னவோ ஸ்கூல் ஹாஸ்டல் வார்டன் என்கின்ற நினைப்பில் இருக்கிறது. கோமலா பல்லை கடித்தாள். விடுடி, நம்ம விட்டால் யார் அதற்கு கம்பெனி கொடுப்பார்கள்? அதனால்தான் நம்மோடு ஒட்டுப்புல் போல் ஒட்டிக்கொள்ள வார்டன் என்கின்ற பந்தாவை காட்டிக்கொண்டு தொற்றிக்கொள்கிறது. வாசவி சமாதானப்படுத்தினாள். அதற்குள் அவர்களை திரும்பி பார்த்த மணிமேகலை ரூபினியை பார்த்து புருவம் உயர்த்தினாள். ஏமா ஜமுனா, நீயே லேட்டாக வந்தால் உன் ரூம்மேட் ரூபினி கோபித்துக் கொள்ள மாட்டாளா என்று வேறு வினவி வைத்தாள் மணிமேகலை. பார்த்தாயா நம் மறதி மணிமேகலை எவ்வளவு சரியாய் பேர்களை தப்பாய் இடமாற்றிச் சொல்கிறது. இது கூட பேசி பேசி எதை எங்க வைத்தோம் என்றே எனக்கு மறந்து போகுதுடி. கோமலா மனம் குமுறினாள். எல்லோருக்கும் இந்த கதைதான். மறதி நோய் ஒரு தொற்று வியாதியான்னு டாக்டரை கன்சல்ட் பண்ணினால்தான் தேவலைடி. வாசவி கவலைப்பட்டபடி வாசல் படியில் உட்கார போனாள். என்ன வாசவி, இங்கே உட்காருகிறாய்? ஜமுனாவின் மேரேஜ் ரிசப்ஷனுக்கு போக வேண்டாமா? ரூபினி அவளது கையை பிடித்து எழுப்பினாள். அடக்கடவுளே, நான் இங்கேயே உட்கார்ந்து விட்டேன். வேனில் ஏறி உட்கார்ந்தது போலவே இருந்ததே. வாசவி பயந்தே போனாள். ஆஃபீஸ் டென்ஷன், சீக்கிரம் ஜமுனாவின் மேரேஜ் ரிசப்ஷனுக்கு போகணுங்கிற டென்ஷன், நம்மை தனியாக போக விடாமல் வார்டன் மேடம் நம் காலை கட்டி போட்டு விட்டாங்களேங்கிற டென்ஷன், அதனால் தான் இப்படி ஆகிவிட்டது. நீயா எதையாவது நினைத்து மனதை போட்டு உழப்பிக் கொள்ளாதே, வா போகலாம். ரூபினி சமாதானப்படுத்தி அழைத்து போனாள்.
ஒரு வழியாய் மூன்று வேனும் வரிசையாய் ஹாஸ்டலை விட்டு வெளியேறின. ஜமுனாவின் திருமண வரவேற்பு விழுப்புரத்தின் மிகப்பெரிய கல்யாண மண்டபத்தில் நடந்து கொண்டிருந்தது. ரிசப்ஷன் செலவை மாப்பிள்ளையின் காலேஜ் ஓனர் ஏற்றுக்கொண்டிருக்கிறாராம். பாரேன், பணத்தை தண்ணீராய் வாரி இறைத்திருப்பதை, ஷர்மிளா என்ற பெண் அவள் அருகில் அமர்ந்திருந்த இன்னொரு பெண்ணிடம் கூறினாள். ரூபினி மனம் படபடக்க ஜன்னல் புறம் நோக்கினாள். அவளது மனதில் இருந்த பேரை வாசவி கூறினாள். பின்ன ஹரிஹரன் சாருக்கு பணம் தண்ணீர் பட்ட பாடுதானே. வாசவி ஜாடையாய் ரூபினியை பார்த்தாள். ரூபினிக்கு வியர்த்தது. நல்ல வேளையாக திருமண மண்டபம் வந்துவிடவே அவர்களது பேச்சு நின்றது. தற்காலிகமாய் தப்பித்துவிட்ட நிம்மதியுடன் ரூபினி வேனிலிருந்து கீழே இறங்கினாள். வரிசையாய் கார்கள் நின்று கொண்டிருக்க திருமண மண்டபத்தின் வாசல் சீரியல் விளக்குகளால் களை கட்டியிருந்தது. பெண்கள் எல்லோரும் பூங்கொத்திலிருந்து பிரிந்து விழுந்த மலர்கூட்டம் போல் உள்ளே நுழைய அங்கிருந்த அனைவரின் கவனமும் இவர்கள் பக்கம் திரும்பியது. ஒவ்வொருவராய் மேடையில் ஏறி மணமக்களுக்கு வாழ்த்து கூறி பரிசு பொருட்களை கொடுத்தார்கள். ரூபினியின் முறை வர அவள் ஜமுனாவின் அருகே நின்று பரிசை நீட்டினாள். ஜமுனா அவளது கையை பிடித்து அணைத்து நந்தகோபாலுக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். அப்போதுதான் ரூபினி எதிர்பாராத ஒன்று நடந்தது. நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.